சார், அப்போ நமக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லையா என்று ஒரு மாணவியின் கேள்வி ஓங்கி ஒலித்தது. அதற்கு அந்த சிறப்பு விருந்தினர், நமக்கு சுதந்திரம் கிடைத்துவிட்டது. ஆனால் நாம் வாங்கிய சுதந்திரம் யாரிடம் உள்ளது என்று எனக்கு தெரியவில்லை என்றும், ஏன் ஆங்கிலேயர்கள் நம்மை ஆட்சி செய்தார்கள் என்று சிந்தியுங்கள். நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டதா இல்லையா என்று உங்களுக்கே உண்மை புரியும் என்று கூறி கிளம்பி சென்றார். சுதந்திர தின விழா என்பது தேசிய கொடியை சட்டையில் குத்தி கொண்டு இனிப்புகளை வழங்கி கொண்டாடும் ஒரு நிகழ்ச்சி என்று நம்பிக்கொண்டிருந்த எனக்கு இந்த சிறப்பு விருந்தினரின் இரண்டு கேள்விகள் என் மூளையில் ஆழமாக பதிந்தது. ஒன்று, நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது என்றால் நாம் வாங்கிய சுதந்திரம் யாரிடம் உள்ளது? இரண்டு, நம்மை ஏன் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தார்கள்? இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் எழுந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள நம் நாடு அமுல்படுத்திய ஒரு பழமையான சட்டத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன சட்டம், இதில் எப்படி பணம் வந்துச்சு, பணமில்லா உலகை தேடுறதுல இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்க. NKR அனைத்து கதைகளும். நான் நித்யா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.